ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஹெல்த்தியான மில்லட் சப்பாத்தி செஞ்சுருக்கேங்க. இது வந்து எப்படி அரைக்கிறது அப்படின்னு சொல்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். சாஃப்டாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், சான்ஸே இல்லைங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு கப்பு வந்து சாமை, ஒரு கப்பு கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை, ஒரு கப்பு வெள்ளை அவல் எடுத்திருக்கேன், ஒரு கப்பு கேழ்வரகு, ஒரு கப்பு வந்து சோளம், கம்பு ஒரு கப்பு எடுத்திருக்கேன். எல்லாத்துலேயும் ஒவ்வொரு கப்பு சேம் அளவு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோளம், கம்பு, திணை, சாமை எல்லாமே சேர்த்துருக்கேங்க. இதில் உங்கள்கிட்ட என்ன சிறுதானியம் இருக்கோ அதை நம்ம சேர்த்துக்கலாம். சிகப்பு கவுனி அரிசியும் மாப்பிள்ளை சம்பா அரிசியும் சேர்த்துருக்கேன். அதுவுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். பசங்களுக்கெல்லாம் நம்ம அது இதில் வந்து வேறு ஏதாவது செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இது மாதிரி சப்பாத்தியில் நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம்னா தெரியாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இது வந்து கோதுமை வந்து நேற்றே கழுவி காய வச்சுட்டேன். இது வந்து இன்றைக்கி சிறுதானியம் வந்து கழுவி காய வச்சுருக்கேங்க. நல்லா வெயில் அடிக்கிறப்பவே காய வச்சுட்டேன். கோதுமையை வந்து தனியாக காய வச்சுட்டு நம்ம வந்து சிறுதானியத்தை வந்து தனியாக காய வச்சிடலாம். காஞ்சதுக்கப்புறமா நம்ம கோதுமை புடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறமா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மாவு மில்லில் கொடுத்து எப்போவும் சப்பாத்தி மாவு அரைக்கிற மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா வாசமாக இருக்கும் மாவு. பார்த்திங்கன்னா அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் நல்லா இதை வந்து நல்லா ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சு அதுக்கப்புறமா ஒரு டப்பாவில் போட்டு எடுத்து வச்சுட்டேங்க. கோதுமை மாவு ரெடி ஆயிடுச்சு, மில்லட் கோதுமை மாவு. இதை வந்து இப்போ சலிச்சு எடுத்துக்கலாம். சலிச்சு எடுத்துட்டு நான் மாவு எப்பவும் போல் பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். இதில் சால்ட்டும் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து பிசைஞ்சு வச்சுட்டேங்க. ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சா போதும். சப்பாத்தி வந்து நல்லா செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பெரியவங்களுக்கெலாம் பார்த்திங்கன்னா இந்த சப்பாத்தி ரொம்ப பிடிக்கும், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். பெரியவங்களுக்கெலாம் பார்த்திங்கன்னா நைட்டில் வந்து கோதுமை தோசை, கோதுமை சப்பாத்தி தான் செஞ்சு கொடுப்போம். இது மாதிரி ஹெல்த்தியான சப்பாத்தி செஞ்சு கொடுத்தா அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் நம்ம இது மாதிரி அடிக்கடி செஞ்சு கொடுக்கலாம். பசங்களுக்கும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். சப்பாத்திக்கு வந்து மாவு பேலிக்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இது வந்து லைட்டாக நம்ம மாவு தூவிட்டு அதுக்கப்புறம் எண்ணெயே நான் சேர்க்கலை. நான் சப்பாத்தி சுடும்போது தான் லைட்டாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். சப்பாத்தி பேலிக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம அவல்லாம் சேர்த்துருக்கனால ரொம்ப சாஃப்டாக நம்மளுக்கு பேலிக்கிறதுக்கு வரும். டேஸ்ட்டும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சப்பாத்தியில் பார்த்திங்கன்னா கால்சியம், வைட்டமின், நார் சத்து, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வைட்டமின் சத்து எல்லாமே இருக்குது. ஏன்னா சிறுதானியங்கள் நம்ம நிறைய சேர்த்துருக்கனால சத்துக்கள் அதிகமாக இருக்குது. சூப்பரான ஹெல்த்தியான சிறுதானிய சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.